சம்மாந்துறை நான்காக பிரிந்தால் எம்பி இல்லை என்று நீங்கள் அடிக்கடி காணொலியிலே சொல்லி வந்தீர்கள்.
என்பிபியினுடைய எம்பிகள் தெரிவாவதற்கான விருப்பு வாக்குகள் எங்களுடைய சகோதரங்கள் குறைவாக பெறுவார்கள் என்பது தெரியும்.
மாஹிருக்கு வாக்கு பண்ணினால் தாகிருக்கு போகும் என்று நீங்கள் பல முறை அடித்து அடித்து சொன்னீர்கள்.
அது இவ்வாறான விடயங்களை பேசுகின்ற பொழுது இனவாதம் பேசுகிறோம் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. பிரதி அமைச்சர் என்று சொல்கின்றவர் அமைச்சருக்கு உதவியாகவே இருப்பவர். ஆனால் அவருக்குடைய அதிகாரத்தை அந்த அமைச்சர் எழுத்து ரீதியாக வழங்கினால்தான் அந்த விடயங்களை செயற்படுத்த முடியும் என்று அரசியல் யாப்பு கூறுகிறது.
அரசியல் ஆய்வாளரும் சமூக சேவையாளரும் சமூகம் சம்பந்தமாக பல கோணங்களிலே சிந்திக்கக்கூடியவருமான இஸ்மாயில் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஆய்பவான்.
இலங்கையின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் கடந்த சில நாட்களுக்கு முன் நடைபெற்று என்பிபி மிக பெரும்பான்மையான ஆசனங்களை நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு வாக்காளர்களை கொண்ட மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய எல்லா இடங்களிலும் பெற்றுக்கொண்டது. திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்திலே இருக்கின்ற அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்காளர்களை கொண்ட அந்த மாவட்டத்திலே பொத்துவில் தொகுதியை தவிர ஏனைய சம்மாந்துறை தொகுதி, அம்பாறை தொகுதி மற்றும் கல்முனை தொகுதி ஆகிய இடங்களிலும் அமோக வெற்றியை பெற்றுக்கொண்டது. இந்த வேளையிலே தொண்ணூத்தி ஒன்பதனாயிரம் வாக்காளர்களை கொண்ட சம்மாந்துறை தொகுதியானது மீண்டும் ஒரு தடவை கூட நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்திலே சம்மாந்துறை தொகுதியை எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. இந்த சம்மாந்துறையிலே இருக்கின்ற ஒரு என்பிபி கட்சியிலே முஸ்லீம் வேட்பாளர் ஒருவர் வாக்கு கேட்கின்ற போது அங்கே அவருக்கு போடப்படுகின்ற வாக்குகள் சிங்கள பிரதிநிதித்துவத்தை உருவாக்கும் என்று இஸ்மாயில் அவர்கள் நீங்கள் கூறினீர். பல முறை காணொலியிலே சமூக வலைத்தளங்களிலே அந்த விடயம் அது சம்பந்தமாக பேசப்பட்டது. அது பற்றிய உங்களினுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறீர்கள். சம்மாந்துறை தொகுதி திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்திலே பெரியதொரு தொகுதி. வாக்காளர்கள் அதிகமாக, முஸ்லிம்களுடைய வாக்குகள் அதிகமாக உள்ள ஒரு தொகுதியிலே விகிதாசார தேர்தல் முறை, மாவட்ட ரீதியான அந்த தேர்தல் முறையில் போட்டியிடுகின்ற முஸ்லிம் வேட்பாளர்கள் மாவட்ட ரீதியாக ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற முடியாது என்பதுதான் அந்த எங்களுடைய தெளிவான கருத்து. அதனுடைய தெளிவூட்டல்களை நாங்கள் அந்த காலத்திலே செய்திருந்தோம். நிச்சயமாக இந்த எங்களது முஸ்லிம் சமூகமோ ஏனைய சமூகமோ இந்த விகிதாசார தேர்தல் முறையில் உள்ள சிக்கல்கள் இதனுடைய விடயங்களை எவ்வளவு தூரம் தெளிவு பெறுகின்றார்களோ அந்த அடிப்படையில இதனுடைய விஷயம் தெளிவாக மக்களுக்கு விளங்கும். திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் காணப்படுகின்ற வாக்கு வங்கி அம்பாறை தொகுதியில் அதிகமான வாக்குகள் சகோதர இனமான சிங்கள மக்களுக்கு விழுகின்ற பொழுது எங்களது பிரதேசத்திலே இருக்கின்ற முஸ்லிம் வேட்பாளர்களுடைய வாக்குகள் கட்சி வாக்குகள் எம்பி பிரதிநிதித்துவம் ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த தெரிவு செய்யப்பட்ட என்பிபியினுடைய எம்பிகள் தெரிவாவதற்கான விருப்பு வாக்குகள் எங்களுடைய சகோதரங்கள் குறைவாக பெறுவார்கள் என்பது தெரியும். அந்த அடிப்படையில் தான் இவர்கள் பிரதிநிதித்துவத்தை பெற முடியாது என்ற கருத்தை நாங்கள் முன்வைச்சோம். ஆனால் அதை பெறுகின்ற வகையில் அவர்கள் ஒற்றுமைப்பட்டு செய்திருக்க முடியும், ஆனால் அவர்கள் செய்யவில்லை. ஆகவேதான் முஸ்லிம் சமூகம் ஏனைய சமூகங்களும் இந்த விகிதாசார தேர்தல் முறையை சரியாக புரிந்து கொண்டு எதிர்காலத்திலே தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதனை நான் நோக்குகின்றேன்.
சம்மாந்துறை நான்காக பிரிந்தால் எம்பி இல்லை என்று நீங்கள் அடிக்கடி காணொலியிலே சொல்லி வந்தீர்கள். அது எவ்வாறு இந்த தேர்தலிலே தாக்கம் புரிந்துள்ளது?
இது நாங்கள் இப்போது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கூட இதனை அந்த மக்களுக்காக தெளிவாக ஸ்டாட்டிக்ஸ் ஊடாக தெளிவுபடுத்தியிருந்தோம். அதனை தனிந்த முறையும் நாங்கள் செய்தோம். இதுவும் மீண்டும் நான் விகிதாசார தேர்தல் முறைக்கு தான் வர வேண்டும். இந்த விகிதாசார தேர்தல் முறையில் உள்ள அடுத்த சிக்கலும் இதுதான். என்னென்றால் சம்மாந்துறை மக்கள் வாழுகின்ற அந்த நகர பிரதேசம் பாரிய முஸ்லிம் வாக்குகளை கொண்ட ஒரு பிரதேசம். அங்கே வாழ்கின்ற மக்கள் அவர்களுடைய பிரதேச ரீதியான பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்றால் அவர்களை ஒற்றுமைப்பட்டு ஒரு கட்சிக்கோ அல்லது ஒரு சுயேட்சை குழுக்கோ வாக்களிப்பார்கள் நிச்சயமாக பெறலாம். அந்த சுயேட்சை குழு எந்த அளவுக்கு தாக்கம் புரியுது என்பதையும் அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அந்த வகையில் தான் சம்மாந்துறை மக்கள் வழமையாகவே நாலு எம்பிக்கள், நாங்கள் எங்களது பாணியிலே சொல்லுவோம், அங்கே போட்டியிடுகின்ற ஏசிஎம்சி கட்சியில் ஒரு எம்பி, அதே மாதிரி முஸ்லிம் காங்கிரஸில் ஒரு எம்பி, அதே மாதிரி என்பிபியில் ஒரு எம்பி, அதே மாதிரி அத்தாவுல்லா சாரனுடைய அந்த சிலிண்டர் சின்னத்தில் ஒரு எம்பி என்ற அடிப்படையில் இந்த முறை நான்கு எம்பிகளை பெற்றுவிடலாம் என்ற ஒரு நோக்கத்திலே பிரிந்திருந்தார். சென்ற ஆண்டில் ஐந்து எம்பிகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரிந்திருந்தார். ஆகவே இவ்வாறு நீங்கள் நான்கு எம்பிகளை பெறுவதற்கு முயற்சிக்காமல் ஒரே ஒரு ஒற்றை எம்பியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய வேட்பாளர் மன்சூர் அவர்களுக்கு வாக்கு போடுங்கள் என்றதை நாங்கள் சொன்னோம். ஏனென்றால் விகிதாசார தேர்தல் முடிவுகளின் படி முஸ்லிம் காங்கிரஸ் தான் ஆக குறைந்த கட்சி வாக்கிலையும் ஆக குறைந்த விருப்பு வாக்கிலும் ஒரு உறுப்பினர் தெரிவு செய்யப்படுவார் என்பதைத்தான் நாங்கள் தெளிவுபடுத்தினோம். ஆனால் அந்த மக்கள் நான்காக பிரிந்தார்கள். நான்காக பிரிந்து நான்கு கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களும் வாக்களிக்கின்ற பொழுது அவர்களுடைய பிரதிநிதித்துவம் கிடைக்காது. அதனைத்தான் நாங்கள் தெளிவாக சொன்னோம், விளக்கமாகவும் சொன்னோம், ஸ்டாட்டிக்ஸினூடாக தெளிவாக விளங்கப்படுத்தினோம். இருந்தாலும் அந்த மக்கள் நாங்கள் எதை சொன்னோமோ அதைத்தான் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் சமூக ரீதியாக நாங்கள் கவலைப்பட்டோம். அதனுடைய கருத்துக்களை மக்களுக்கு தெளிவாக சொன்னோம்.
விகிதாசார தேர்தல் முறைப்படி மாஹிருக்கு வாக்கு பண்ணினால் தாகிருக்கு போகும் என்று நீங்கள் பல முறை அடித்து அடித்து சொன்னீர்கள். அதை நான் நினைக்கின்றேன் ஒரு மாதத்துக்கு முதலே நீங்கள் அதை சொன்னீர்கள், குறிப்பிட்டு சொன்னீர்கள். அது இந்த தேர்தலிலே உள்ளது.
நிச்சயமாக இதுல நீங்க சொல்லுகின்ற விஷயத்துக்கு ஒரு தெளிவூட்டல் ஒன்று முதலில் கூற வேண்டும். என்னவென்றால், இந்த சகோதரர் தாகிர் அவர்கள் எம்பி ஆக்க வேண்டும் என்பது இது அந்த கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய மிக நீண்ட நாளைய பிளான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் கூட சகோதரர் தாகிர் அவர்களை எம்பி ஆக்குவதற்காக சகோதரர் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் மிகவும் பாரிய முயற்சி எடுத்திருந்தார்கள். அதனை பொத்துவில் தொகுதி சகோதரர் முஷாரப் அவர்கள் அதனை உடைத்திருந்தார். இதுதான் யதார்த்தம். ஆகவே அந்த வகையில் இந்த வருடமாவது சகோதரர் தாகிர் அவர்களை எம்பியாக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் தான் அந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் போடப்பட்டார். அதைத்தான் நாங்கள் அங்க நூலாக எடுத்தோம். அந்த அடிப்படையில் தான் மருதமுனையிலே இருக்கின்ற சகோதரர் ஹமீத் அவர்கள், அதே போன்று பாலமுனையில் இருக்கின்ற சகோதரர் அன்சில் அவர்கள், இவ்வாறானவர்களை கட்சியின் வேட்பாளர்களாகவே போட்டு சகோதரர் தாகிர் அவர்களுக்கு விருப்பு வாக்கு கூறுவதற்கான செயற்திட்டத்தை அவர் அமைச்சிருந்தார். அதைத்தான் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முதல் சரியாக நூலில் பிடித்தோம். அதனால் தான் அப்படியான ஒரு கருத்தையும் நாங்கள் பிரதானமாக சொல்வதற்கான காரணம். ஆகவே விகிதாசார தேர்தல் முறையின்படி கட்சி வாக்குகளுக்குத்தான் ஆசனம் வழங்குவது. ஆகவே எந்த வகையிலும் ஏசிஎம்சி என்ற கட்சி ஒரு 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 ஆசனத்தை பெறும் என்பதை நாங்கள் கூறியிருந்தோம். ஆனால் அந்த ஒரு ஆசனம் தெரிவு செய்யப்படுவது எப்படி என்றால் விருப்பு வாக்கு அடிப்படை. அப்ப அதிகமான விருப்பு வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்றால் அந்த கட்சியிலே போட்டியிட்ட அந்த பத்து வேட்பாளர்களில் அதிக விருப்பு வாக்கை பெற வேண்டும் என்று முயற்சி செய்த கட்சியினுடைய தலைவர் திட்டமிட்ட சகோதரர் தாகிர் அவர்கள் என்பது தெளிவாக விளங்கும். இந்த வகையில் தான் சாஞ்சமருதிலே எங்கள் மதிப்புக்குரிய டி எஸ் சலீம் அவர்களை கூட ஒரு பொடுகாயாக அவர் போட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த டைமிலே நாங்கள் சொன்னோம், இவர்களெல்லாம் வர முடியாது, கட்சி வாக்குக்காக முஷர்ரப் அவர்கள் பிரித்து கொண்ட அந்த பத்தாயிரத்தி லட்சம் வாக்குகளுக்காக இவர்களை உள்ளுக்கு வாங்கி அதிகமான விருப்பு வாக்குகளை தாயிர் பெற வேண்டும் என்பதற்காக பல வேட்பாளர்களை உட்புகுத்தி அவர்கள் அந்த திட்டமிடலை செய்திருந்தார்கள். அதனை நாங்கள் நூலில் பிடித்துத்தான் மக்களுக்கு தெளிவூட்டங்களை செய்தோம். உரியவர்களுக்கும் விடயங்கள் போக வேண்டும் என்று அவர்களுடைய புகைப்படங்களை போட்டு கூட இதுதான் கள நிலவரம் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில் எப்படியோ சகோதரர் தாகிர் அவர்கள் முஸ்லிம் சமூகம் ரீதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த விடயத்திலே நாங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்வதுதான் காலத்தின் பொருத்தமாகும்.
திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் முஸ்லீம் வாக்காளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப எல்லாம் சேர்ந்து அதிகமாக நாலு பிரதிநிதித்துவம் எடுக்கப்பட வேண்டும். ஆனா எல்லா முஸ்லீம் கட்சிகளும் சேர்ந்து இங்க எடுக்கக்கூடியது அந்த ரெண்டு பிரதிநிதித்துவம் தான் எடுத்துக்கிறாங்க. இது சம்பந்தமான விடயம் என்ன மாதிரி?
இது வந்து நீங்க கேட்கிற கேள்வி ஒரு மாவட்ட ரீதியான ஒரு கேள்வியை கேட்கிறீர்கள். இதுல முஸ்லீம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் என்ற கட்சி, அடுத்தது ஏசிஎம்சி என்ற ஒரு முஸ்லீம் கட்சி, அடுத்தது அத்தாவுல்லா சாருடைய அந்த சிலிண்டர் சின்னம், இவ்வாறான கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாவட்டத்திலே கேட்டிருந்தால், பிரிந்து கேட்டிருந்தால், அரசியல் வீதாசார தேர்தல் முறையை சரியாக பயன்படுத்தியிருந்தால் நீங்கள் கூறுவதை போன்று அந்த ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம் வாக்குள்ள இந்த மாவட்டத்திலே முஸ்லிம் பிரதிநிதித்துவங்கள் நான்கு கிடைக்க வேண்டும் என்பது நியதி. ஏனென்றால் இலங்கையில் உள்ள தேர்தல் மாவட்டங்களிலே முஸ்லிம்களுக்கென்ற ஒரு தனி மாவட்டம் திகாமடுல்ல. ஆனால் இங்க என்ன நடந்தது என்று சொன்னால், வீதாசார தேர்தல் முறையின் கீழ் இந்த முஸ்லிம் கட்சிகள் பலதும் பிரிந்து நிறைய காசு செலவழிச்சு தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பால் எல்லாம் செயற்பட்டது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். நான்கு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை ரெண்டு முஸ்லிம் பிரதிநிதித்துவமாக மாற்றப் போகிறார்கள். அதை பற்றி நாங்கள் ஒரு மாதத்துக்கு முதலே தனியாக ஒரு வீடியோ ஒன்று கூட எங்களது முகநூல் பதிவிலே போட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாவட்டத்திலே பெற வேண்டிய முஸ்லிம்களுடைய நான்கு பிரதிநிதித்துவங்களும் சகோதர இனமான சிங்கள மக்களுக்குரிய பிரதிநிதித்துவங்களாக மாற்றியது இந்த முஸ்லிம் வேட்பாளர்கள், முஸ்லிம் கட்சிகள். ஆகவே இதுல கூறக்கூடிய விஷயம் என்னென்றால், இவ்வாறான விடயங்களை பேசுகின்ற பொழுது இனவாதம் பேசுகிறோம் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஏனென்றால் இனவாதம் என்றால் ஒரு இனத்தை இன்னும் ஒரு இனம் ஆள நினைப்பதுதான் இனவாதமே அல்லாமல், எங்கட ஒரு முஸ்லிம் கூட்டத்தினுடைய முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒற்றுமையிலே தங்கியிருக்கின்ற சுய நிர்ணயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேச வரோம். அந்த அடிப்படையிலே தான் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்திலே காணப்படுகின்ற அதிகமான இந்த முஸ்லிம் வாக்குகளுக்குரிய பிரதிநிதித்துவங்களை சகோதர சிங்கள இனத்துவத்துக்கு வழங்குவதற்காகத்தான் இந்த கட்சிகள் எல்லாம் பிரிந்து நின்று வாக்கு கோரி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இரண்டு முஸ்லிம் பிரதிநிதித்துவங்கள் முஸ்லிம் காங்கிரஸுக்கு ஒன்று, ஏசிஎம்சி கொண்டு கிடைத்திருக்கிறது. மற்ற முஸ்லிம்களுடைய இரண்டு ஆசனங்களை எல்லோரும் செலவழித்து, எல்லாரும் காசு செலவழித்து அழகா தங்கத்தட்டுல வச்சு சகோதரங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வடகிழக்கை நோக்கினால் வடகிழக்கிலே இந்த கிழக்கு மாகாணத்திலே ஆஹ் ஏழு ஆசனங்களும் வடக்கிலே ஐந்து ஆசனங்களும் பனிரெண்டு ஆசனங்களை கூட தட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வகையிலே வடகிழக்கிலே இருக்கின்ற இருபத்தெட்டு ஆசனங்களில் பனிரெண்டு ஆசனங்களை கூட என்பிபிக்கு வழங்குகிற அளவுக்கு முஸ்லிம் சமூக அரசியல் இன்றைக்கு இருக்கிறது. வழங்கக்கூடாது என்பதல்ல பிரச்சனை. எங்களுடைய தனிப்பட்ட தனித்துவமான சுயநிர்ணய அரசியலுக்குள் விகிதாசார தேர்தல் முறையின் பிரதிநிதித்துவம் முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கருத்தை உங்களிடம் முன்வைக்கின்றோம்.
அண்மையிலே வழங்கிய கேபினட் அமைச்சுக்களிலே முஸ்லிம் பிரதிநிதி ஒருவர் கூட இல்லை. இருந்த போதிலும் நேற்று வழங்கிய அந்த பிரதி சபாநாயகர் ஒருவரும் மற்றையது பிரதி அமைச்சர் ஒருவரும் வழங்கப்பட்டு மழுப்பப்பட்டிருக்கின்றது என்று ஊடகங்களிலே அதிகமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமான கருத்து என்ன உங்களுக்கு?
மிக சமகாலத்திலே பேசப்படுகின்ற ஒரு சிறப்பான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இதற்கு கொஞ்சம் விரிவான பதிலும் வழங்கப்பட வேண்டும். உண்மையிலே இந்த முதலாவது விடயம் முஸ்லிம் அமைச்சரவை அமைச்சரவையிலே முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் வழங்கப்படவில்லை என்ற பிரச்சனை. இது நாங்கள் அரசியல் யாப்பு ரீதியாக முஸ்லிம் சமூகம் நோக்க வேண்டிய விடயம். அரசியல் யாப்பிலே நாற்பத்தி மூன்று ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஆறு ஒன்று என்று நினைக்கிறேன், அதுவரையும் இந்த ஜனாதிபதி அவர்களுக்குரிய அதிகாரங்கள் அமைச்சரவை அமைக்கிறது, பிரதி பிரதி அமைச்சரவை அமைக்கிற விடயம், அவர்களுக்கான அந்த வலு, அதனுடைய பதவியினுடைய பெருமானம், அவர்களுடைய நடவடிக்கைகள் என்ற சகலதும் திட்ட தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம். இலங்கை அரசியலிலே மிகவும் முக்கியமான ஒரு இடம் இந்த அமைச்சரவை, கேபினெட் என்கின்ற விஷயம். இலங்கையிலே நாங்கள் ஒரு சமத்துவமான ஒரு அரசியலை நோக்கி இந்த என்பிபி என்ற அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமத்துவம் என்ற சொல்லுக்குள்ளே அடங்கப்பட்ட மிக முக்கியமான விடயம், இந்த நாட்டிலே வாழுகின்ற பல இன மக்கள், தமிழ் மக்கள், சகோதர சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், ஏனைய இன மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சமத்துவமாக காட்டப்படுகின்ற விஷயம். அந்த அடிப்படையிலே ஆஹ் இலங்கையிலே அமைக்கப்பட்ட இந்த கேபினெட் அதிலே முஸ்லிம்களுக்குரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படாதது இந்த சமத்துவ சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம். ஏனென்றால் முஸ்லிம் சமூகமும் இந்த நாட்டிலே பத்து விதமான வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கேபினட்டில் வழங்கப்பட வேண்டும். இது யாரும் மறக்க முடியாத விஷயம். அந்த விடயம் இங்கே தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஆக இங்கு ஏன் அவ்வாறான ஒருவரை வழங்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்டால், அது தகுதி ரீதியாகவும் பதவி ரீதியாகவும் அடுத்தது அவர்களுடைய கல்வி தகமை ரீதியாகவும் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த சமூகத்திலே சொல்லப்படுகின்ற இந்த கல்வி தராதாரமோ ஏனையவைகளையோ இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கப்பால் வழங்கப்பட்டிருக்கிற அமைச்சர்களுக்கு அவ்வாறான நிபுணத்துவமானவர்கள் வழங்கியிருக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை. உதாரணமாக கடற்தொழில் அமைச்சர், அவரை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இப்படி பல பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அநேகமான ஒரு டாக்டர்களாக இருக்கின்ற போது இவர்களெல்லாம் மிஸ்டர்களாக இருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய கல்வி தகமையா என்பது கூட யோசிக்கப்பட வேண்டிய விடயமாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த அமைச்சரவையிலே முஸ்லிம் ஒருவர் இல்லாமை என்பதற்கான அரசியல் பின்னணி என்ன என்பதை இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். கேபினட்டிலே உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்ப சாவித்ரி போல்ராஜ் என்ற ஒருவர் மகளிர் சிறுவருக்கான அமைச்சராக இருக்கிறார். இவர் கடந்த காலங்களிலே இவ்வாறு அந்த முஸ்லிம்களுடைய அந்த திருமண விடயத்தை விபரித்தார் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பிரேரணையை உதாரணத்துக்கு அமைச்சரவைக்கு கொண்டு வருகிறார். அதாவது சிறுவர்களுக்கான அந்த திருமண விடயங்கள் இப்படியான ஏதோ ஒரு விடயத்தை கொண்டு வருகின்ற பொழுது அமைச்சரவையிலே முஸ்லிம்களும் இஸ்லாமிய கலாச்சாரங்களும் தெரிந்த ஒருவர் இருந்தால் தான் அது அப்படி இல்லை இப்படித்தான் என்ற ஒரு கருத்தையாவது முன்வைக்கலாம். அப்படி செய்ய முடியாது. ஆகவே அவ்வாறு அந்த அமைச்சர் ஒரு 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 மகளிர் அல்லது சிறுவருக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் ஒரு பிரேரணையை கொண்டு வந்து எங்களுடைய கலாச்சார விடயத்திலே ஒரு பிழையான ஒரு முடிவை அமைச்சரவையிலே எடுத்தால் அந்த முடிவு பாராளுமன்றத்துக்கு வரும் விவாதத்துக்கு. அந்த முடிவு பாராளுமன்றத்துக்கு வருகின்ற பொழுது இங்குதான் யோசிக்கணும். பாராளுமன்றத்திலே எதிர்கட்சியில இருக்கின்றவர்கள் எவ்வாறு தான் கூக்குரலிட்டாலும் அரசியல் ரீதியாக அது சாத்தியப்பட போற விடயம் இல்லை. ஏனென்றால் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் அவரிடம் இருக்கிறது. ஆகவே அந்த அமைச்சரவை தீர்மானம் இங்கு ஒரு தடவையோ இரண்டு தடவையோ விவாதிக்கப்பட்டு அது ஒரு சட்டமாக உருவாக்கப்படும், நிச்சயமாக உருவாக்கப்படும். அப்பொழுதுதான் இந்த முஸ்லிம் சமூகம் விழிப்புணர்வு அடையும் என்றால் நாங்கள் எந்த அடிப்படையில் அரசியலை விளங்கி இருக்கிறோம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பிரதி அமைச்சராக, அதாவது நல்லிணக்க பிரதி அமைச்சர், நல்லிணக்க பிரதி அமைச்சராக சகோதரர் கம்பஹா மாவட்டத்தை சேர்ந்த முனீர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதோடு பிரதி சபாநாயகராக ஒரு முஸ்லிம் டாக்டர் ஒருவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதுவும் அரசியல் யாப்பு ரீதியாக ஒரு பிரதி அமைச்சருக்கு இருக்கிற விடயங்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெளிவாக விளங்கும். பிரதி அமைச்சர் என்று சொல்கின்றவர் அமைச்சருக்கு உதவியாகவே இருப்பவர். ஆனால் அவருக்குடைய அதிகாரத்தை அந்த அமைச்சர் எழுத்து ரீதியாக வழங்கினால்தான் அந்த விடயங்களை செயற்படுத்த முடியும் என்று அரசியல் யாப்பு கூறுகிறது. அந்த அடிப்படையில் எழுத்து ரீதியாக வழங்கினாலும் வழங்காவிட்டாலும் பிரதி அமைச்சர் அமைச்சரவை என்ற இடத்துக்கு போக முடியாது. ஆகவே முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்மானங்கள் அமைச்சரவையில் வருகின்ற பொழுது பிரதி அமைச்சரால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கள நிலவரம் இருக்கிறது. இது அதனுடைய சுருக்கம். அடுத்தது பிரதி சபாநாயகர். இதுவும் அரசியல் யாப்பு ரீதியாக நாங்கள் நோக்கினால் சபாநாயகர் என்பவர் ஒரு வாக்களிப்பு இல்லாத ஒரு ஒரு பொதுவான ஒரு ஆளாக இருக்கிறார். தேவைப்படுகின்ற பொழுது மட்டும் வாக்களிப்பில் கலந்து கொள்ள அதிகாரம் உடையவர். அவர் இல்லாத கட்டங்களில் செயற்படுகின்றவர் தான் பிரதி சபாநாயகர். அதற்கு பிறகு குழுக்களின் தலைவர் இருப்பார், ஏனைய ஆட்கள் இருப்பாங்க. ஆகவே இந்த அடிப்படையிலே இவர்கள் கட்சி சாராத பொது விடயங்களோடு ஒப்பிட்டு ரீதியாக பார்க்கப்பட வேண்டிய அரசியல் ரீதியான பாத்திரங்கள். ஆகவே இதற்கு கொண்டு ஒரு முஸ்லீமை நியமிப்பதனால் இங்கு சமூக ரீதியான விடயங்களில் இந்த ஒரு பாதிப்பும் செலுத்தப்பட போவதில்லை. ஆகவே மொத்தத்திலே ஒரு பிரதி அமைச்சர் என்ற ஒரு வலுவற்ற ஒரு அமைச்சையும் ஒரு சபா பிரதி சபாநாயகர் என்ற ஒரு இடத்தையும் கொடுத்து முஸ்லிம் சமூகத்தை ஏதோ ஒரு அடிப்படையில் மழுப்பலாம் என்று நினைத்தால் அது கூட சமத்துவ அரசியலில் பாரிய தாக்கத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். இதுக்கு அதிகமாக இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இலங்கை தற்பொழுது அமெரிக்காவினுடைய கண்ட்ரோலின் கீழ் இருக்கிற ஒரு பூகோள அரசியலுக்குள்ள இருக்கிறது. ஆகவே இலங்கையினுடைய பாதுகாப்பு, இலங்கையினுடைய இந்த பொருளாதாரம், இலங்கையினுடைய அரச வருமானம் இந்த உல்லாசத்துறையிலே இருக்கிறது. இவைகளெல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அமெரிக்காவினுக்கு பின்னால் இந்த N P P அரசாங்கம் போக வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆகவே அமெரிக்கா என்னத்தை சொல்கிறதோ அதை செயற்பாட்டு ரீதியாக இவர்கள் செய்ய வேண்டும். அதுதான் இங்கு நடக்கிறது.